சும்மா வரல.
வேற பஸ்ல போய் இறங்க.
அது நீ என்ன சொல்லக்கூடாது.
நீ என்ன கேள்வியே கேட்கக்கூடாது.
வேற வானு. நீ எங்களை பேசக்கூடாது. நீ எங்களை பேசக்கூடாது. நீ எங்களை பேசக்கூடாது.
வண்டி மூவ் பண்ணும்போது கூப்பிடுறேன்.
நீ எங்களை பேசக்கூடாது.
ஓடி கீழே உனக்கு வண்டி நிப்பாட்டாங்களா?
நான் கூப்பிட உடனே நீ திறந்துட்டியா? நீ திறந்துட்டியா? இப்ப திறந்து விட்டு தானே வர.
உனக்கு வண்டி நிப்பாட்டாங்களா?
அது தலைவலிக்கிறன்ற.
யாருக்கு?
ஏய் விடுப்பா.
யாருக்கு?
மணி 2 ஆயிடுச்சு. கைரேகை வைக்கணும். நாங்க 59 ரிபோல நின்னுச்சு. எல்லாம் ஏறணும் பஸ்ஸில். ஒரு ஆள் வரணும். எங்களுது ஓடியாந்துனுக்குறாங்க எதிர்க்க. கொஞ்சம் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. நான் அதெல்லாம் நிப்பாட்ட முடியாதுன்னா தலைவலி ஆகுது உங்ககிட்ட, தொல்லையாகுதுன்னு கேட்டேன். சரி கம்முன்னு ஏறணும் வந்துட்டோம். சரி தப்பு நம்ம மேலே இருக்குது. அங்கேருந்து வந்து பாதி தொல்லை வந்து அந்த டோரை திறந்து விட்றாரு. திறந்து விட்டுன்னு ஃப்ரீயாக வர்றாரு. நான் இப்போ இறங்கும் போது நான் கேட்டேன், ஏன்னா இதை நீ ஏற்றிருந்தேன்னா நாங்கள் எல்லாம் கும்பலாக போய் கையெழுத்து போட்டிருப்போம்ல, ஒரு ஆளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம்லண்ணா இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என்ன அப்படிதான் பண்ண கிளம்பு அப்படின்றான் அவன் நெக்கில் சொல்லிட்டு. அதுக்குள்ள நான் ஒரு வார்த்தை விட்டேன் அசிங்கமா கேட்டுக்க, மேலே ஏறி வா காட்டு, எவ்வளோ பெரிய வார்த்தை. நான் உன்னை கேட்டதுக்கு இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வராங்க.
ஐயா, அசிங்கமாக வந்து அவங்க தான் அனாவசியமாக பேசுகிறாங்க. ஒரு லேடிஸு ஜென்ஸு அது மாதிரி பேசுவாங்களா? ஆ, லேடிஸு ஜென்ஸு அனாவசியமாக டக்குன்னு பேசிடுவாங்களா? அதுக்கு பதில சொல்லு. அவங்க முதல்ல நீங்கள் தாராளமாக ஃபோனில் முதல் பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன மைக்கில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். வீடியோ பாருங்கள். இறக்காமல் இல்லையா, வண்டி கிளம்புது, டோரை லாக் பண்ணுறேன், அங்கே ஓடிடுறாங்க, வா வான்னு கூப்பிட்றாங்க. ஓடியாரும்போது கீழே ஊந்துட்டாங்க அப்படின்னா யாரை கேட்பாங்க? நீ தான் வந்து வண்டி நிப்பாட்டாமல் வரேன்ற மாதிரி ஆகி போயிடும். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வருது வண்டி, யாரை கேள்வி கேட்பாங்க? அதுக்கு தான் இவங்களை நான் கொஞ்சம் கோவமாக நான் கூட என்ன பேசுனேன், எங்கேயோ ஓடியாடுறவங்களை கூப்பிட்றீங்களே, வேறு பஸ்ஸு இல்லையா உங்களுக்கு? அசிங்கமாக நாங்கள் யாருமே ஒரு வார்த்தை பேசணும். உட்காந்துக்கிறவங்களும் அவங்களுக்கு முதல் விசாரிங்க. அதை பெரியவர் உட்காந்துக்கிறாரு, அவர் கேளுங்க. அவர் வண்டியிலே தான் உட்காந்துக்கிறாரு அவர். அங்கே கேளுங்க முதல்ல. ரமேஷ்.